ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே மீனாவுமே வந்து முத்துவை பற்றியான விஷயத்த பேசிகிட்டு இருக்கும்போது எதையுமே கண்டுக்காம இந்த பக்கம் ரோகிணியை மட்டுமே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு என்னாச்சு உனக்கு, எதுக்காக இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ விஜயாவுமே இருந்துக்கிட்டு அவளுக்கு வயித்தெரிச்சல், அதனால தான் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எப்பவும் போல அவங்கள தப்பா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் மீனாவும் இருந்துக்கிட்டு விஜயா கிட்ட எனக்கு ஒன்றும் வயித்தெரிச்சல்லாம் கிடையாது, நான் வேற ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ரோகிணியை மட்டும் விடாம வச்சு வச்சக்கண் வாங்காம பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ரோகிணியுமே வந்து எதுக்காக மீனா நம்மள இப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதையுமே கண்டுக்காம எப்பவும் போல மீனா வந்து ஹாஸ்பிட்டல் நடந்த விஷயத்த வச்சு மட்டுமே இந்த பக்கம் ரோகிணியை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப மொத்தமே இருந்துட்டு மறுபடியுமே வந்து அவங்கள பத்தி வந்திருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் பத்தி இவங்க கிட்ட படிச்சு காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அது எதையுமே கவனிக்காத மீனாவுமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன் முத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாதாரணமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சொல்லப்போனா எப்பவுமே முத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள ரொம்ப பாராட்டுறதும் அவங்கள பத்தி நல்லா தூக்கி வச்சு பேசுறதுமா இருப்பாங்க மீனா. ஆனா இந்த டைம்ல இங்க ரோகிணியோட விஷயம் அவங்கள ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதை விட முக்கியமா அவங்க கிச்சனுக்கு போயும் பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா முத்துவோட வீடியோ பத்தி பேச வந்த ஸ்ருதியுமே இருந்துகிட்டு எதுக்காக மீனா இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏன் இப்படி ஷாக் ஆகி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்கறாங்க. அப்ப மீனாவும் இருந்துகிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல ஸ்ருதியுமே இருந்துட்டு அவங்களோட கையை பிடிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க கையுமே பயங்கரமா நடுங்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த பக்கம் எதா இருந்தாலும் உண்மையை முதல்ல என்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுக்கு இப்படி நடந்துட்டு இருக்க விஷயத்தை பத்தி நான் முத்துக்கிட்ட போய் பேச வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாவும் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே இருந்துக்கிட்டு சரி சுதி, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்றேன், பட் ஆனா இது யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறது உங்களோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்ருதி அங்கிருந்து வெளியில கூட்டிட்டு போயிட்டு அவங்க கிட்ட பொறுமையா பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு ஸ்ருதி, நான் இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், அப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ரோகிணியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் ஸ்ருதியுமே இருந்துட்டு ஆமா அவங்க இந்த மாதிரி பிரெக்னன்சி செக்கப்புக்காக போயிருந்தாங்க, ரொம்ப நாளா குழந்தை இல்ல, அதனால அந்த குழந்தை வர்றதுக்காக அங்க பாடியை செக் பண்றதுக்காக போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னு இந்த பக்கம் மீனாவுமே இருந்துகிட்டு அது எனக்கு தெரியும், அங்கதான் என்னோட தங்கச்சியும் வேலை பாக்குறாங்க, அவங்க கிட்ட நான் விசாரிச்சப்போ எனக்கு இந்த மாதிரி வந்து ரோகிணியை பத்தி ஒரு பெரிய உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் ஸ்ருதியுமே இருந்துட்டு என்ன உண்மை, அவங்க ஆல்ரெடி பிரெக்னன்சி செக்கப் போயிட்டு இருக்கிறது வீட்டுல எல்லாருக்குமே தெரியும், வேற என்ன உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் மீனாவும் இருந்துட்டு அவங்க இப்ப ரெண்டாவது குழந்தையோட பிரெக்னன்சிக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நானுமே ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறம் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என் தங்கச்சியுமே செக் பண்ண சொன்னேன். அவங்களுமே செக் பண்ணி பார்த்துட்டு இல்ல கண்டிப்பா நான் சொல்றது உண்மைதான்க்கா, அவங்க ரெண்டாவதா இந்த மாதிரி குழந்தை வர்றதுக்கான செக்கப்புக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு அதை கேட்டவொடனே என்ன பண்றதுனே தெரியல ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாவுமே ரொம்ப ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு இன்னொரு பக்கம் எங்க ஸ்ருதியுமே பயங்கரமா ஸ்டன் ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க, அப்ப ரோஹிணிக்கு இதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்தது, அதாவது இதுக்கு முன்னாடியே அவங்க பிரசவமா இருந்ததுக்கு உண்டான அங்க ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோடனே இவங்க ரெண்டு பேராலையுமே எதுவுமே பேச முடியல. சொல்லப்போனா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப மீனாவுமே இருந்துகிட்டு இங்க பாருங்க ஸ்ருதி, இந்த விஷயம் உண்மையா பொய்யான்னு தெரியற வரைக்கும் இது எக்காரணத்தை கொண்டு வெளியில தெரியக்கூடாது, உங்களை நான் என் தங்கச்சியா நினைச்சுதான் இந்த விஷயத்த சொன்னேன், அதனால எக்காரணத்தை கொண்டு வெளியில போகாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் இவங்க பேசிட்டு இருக்கிற விஷயத்த முத்துவுமே கேட்டுறாரு. கேட்டது மட்டும் இல்லாம டைரக்டா மீனா கிட்டே ஸ்ருதி கிட்டையும் இதை பத்தி நம்ம சொல்லி அவங்கள டென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு டைரக்டா இந்த மாதிரி மீனாவோட தங்கச்சி ஒர்க் பண்ற அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க.
அங்க போயிட்டு இந்த பக்கம் வந்து ரோகிணியை பத்தி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ரிசப்ஷன் லிஸ்ட்ல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி எங்களோட பேஷண்ட் டீட்டெயிலாம் உங்களுக்கு எல்லாம் தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் மீனாவோட தங்கச்சி பேரை சொன்ன உடனே ஓ அவங்களா, அவங்க உள்ளதான் இருக்காங்க, வேணா அவங்க கிட்ட போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க முத்துவுமே டைரக்டா அவங்கள போய் பார்த்து இந்த மாதிரி வந்து மீனா பேசிட்டு இருந்தாமா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், ரோகிணி பத்தி எனக்கு அந்த விஷயம் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் ஏற்கனவே மீனாவுமே இவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த விஷயத்த கொஞ்ச நாளைக்கு சைலண்டா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பக்கம் வந்து முத்துவே வந்து கேட்ட உடனே வேற வழி இல்லாம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோஹிணி ரெண்டாவது பிரெக்னன்சி செக்கப்புக்கு தான் வந்திருக்காங்க. சொல்லப்போனா வந்து ஏற்கனவே அவங்களுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிரசவம் ஆயிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது அப்படிங்கிற விஷயத்த ப்ரூஃபோட அவங்களுக்கு நிரூபிச்சிடுறாங்க. அப்ப இதை கேட்ட முத்துவுமே இருந்துகிட்டு பயங்கர கோபத்தோட எப்பவும் போல இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி வராரு. வீட்டுக்கு கிளம்பி வந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க நேரத்துல இங்க ஹாலில் வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டையுமே தூக்கி கீழே ஹால்லே அடிக்கிறாரு. அப்ப இதை பார்த்துட்டு முதல்ல எல்லாரும் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவமா கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்ப விஜயாமே வந்துட்டு உனக்கு என்னடா பிரச்சனை, இந்த நேரத்துல வந்து வீட்டுல கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயாம டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல முத்துவுமே இருந்துகிட்டு நீ இதை மட்டும் நீ வந்து வக்கனையா பேசு, ஆனா உன் வீட்டுல என்ன நடக்குது, உன்னோட மருமகள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, எதையுமே கவனிக்காம நீ எல்லாம் ஒரு அத்தையா இந்த வீட்டுல என்னதான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயாவே பயங்கரமா எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப விஜயாவும் இருந்துகிட்டு என்னடா என்ன என்னடா இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்க, எப்பவுமே இப்படி பேச மாட்டேன், உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்படுறப்போ கரெக்டா அங்க வந்து அண்ணாமலை இருந்துகிட்டு முத்து உனக்கு முதல்ல என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த மாதிரி வந்து இப்ப வீட்டுல வந்து கத்திக்கிட்டு இருக்க, எதா இருந்தாலும் முதல்ல தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் அந்த ப்ரூஃபையுமே எடுத்து டைரக்டா இங்க விஜயா கிட்ட காட்டுறாங்க. அப்ப விஜயாவுமே பார்த்துட்டு இது என்னடா இது, இது பிரெக்னன்சி செக்அப் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஆமா இது பிரெக்னன்சி செக்அப் தான், அது மட்டும் இல்லாம அந்த செக்அப்ல எத்தனாவது செக்அப் போட்டிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதுல என்னடா ரெண்டாவது செக்அப்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த செக்அப் மட்டும் பார்க்காத, அந்த லிஸ்ட்ல இருக்கிற பேரை பாரு முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறப்பதான் தெரியுது. இங்க கரெக்டா அந்த லிஸ்ட்ல மேல வந்து ரோஹிணி பேர் இருக்கு. இதை பார்த்தோன்னா வீட்டுல இருக்கிற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்போ விஜயாவும் இருந்துகிட்டு இது ரோஹிணியோட ரிப்போர்ட்டா, இது எப்படி இதுல எப்படி ரெண்டாவது செக்அப்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப டவுட்டோட இந்த பக்கம் ரோஹிணியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரோஹிணிக்குமே வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ போச்சு, நம்ம மாட்டிக்கிட்டோமே, இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சு, ஒருவேளை இதனாலதான் வந்து மீனா காலையிலே நம்மள ரொம்பவே சந்தேகத்தோட பார்த்துட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட்டோட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் அவங்களுக்கு எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல. இங்க விஜயாவும் இருந்துகிட்டு என்ன ரோகிணி இது, உனக்கு ரெண்டாவதா இந்த மாதிரி கர்ப்பம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வருது, அப்ப இதுக்கு முன்னாடி எப்ப கர்ப்பமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்ப கோபத்தோட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரோகிணியுமே இருந்துகிட்டு என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிக்கிறப்போ இங்க மனோஜும் இருந்துகிட்டு என்ன ரோகிணி சொல்றாங்க அம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியல, இது எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப கோபத்தோட கேக்குறாங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் முத்தும் இருந்துகிட்டு என்னடா எல்லாரும் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க, எப்ப நடந்துச்சு எப்ப நடந்துச்சுன்னு கேக்குறீங்க, அவ எதுவுமே பேசாம இருக்கான், முதல்ல என்னன்னு சொல்லி பேச சொல்லுங்க, எவ்வளவு நாள் தான் நடிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம எல்லாம் ஏமாத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப கோபத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப இந்த பக்கம் ரோகிணியுமே வேற வழி இல்லாம எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்கேன், சொல்லப்போனா அந்த பிரெக்னென்ட்ல இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருக்க விஜயாவுமே இருந்துகிட்டு என்ன பிரச்சனையாச்சு, அது எதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லாம நீ எப்படி பண்ணலாம், முதல்ல என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் ரோகிணியுமே இருந்துட்டு ஒரு பயங்கரமான கதையுமே கட்ட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த மாதிரி வந்து எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி நான் பிரெக்னென்ட் ஆனேன், அப்போ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் நான் செக் பண்ணப்போ எனக்கு அந்த குழந்தையோட வளர்ச்சி சரியா இல்லை, அதனால இந்த குழந்தைய நீங்க வந்து அபார்ஷன் பண்றதா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலதான் நான் அந்த விஷயத்துல எதை பத்தியுமே யோசிக்காம நான் அபார்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்டோன்னா மனோஜுமே இருந்துகிட்டு எதுக்காக என்கிட்ட கூட நீ சொல்லாம இந்த மாதிரி பண்ண, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லியிருப்பேன்ல, சொல்லப்போனா அந்த குழந்தையை எப்படியாவது நம்ம பாதுகாக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப ரோகிணியுமே இருந்துட்டு ரொம்ப கோபத்தோட உங்ககிட்ட நான் இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக 2-3 டைம் ட்ரை பண்ணிருக்கேன், ஆனா நான் சொல்ல வர்ற எல்லா நேரத்துலயுமே நான் பெரிய பிசினஸ் ஆனா மட்டும்தான் இந்த மாதிரி குழந்தை நான் பெத்துக்கணும், சொல்லப்போனா அப்பதான் என் குழந்தைக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை தவிர்த்துருவீங்க, அதனாலதான் என்னால எதுவுமே உங்ககிட்ட பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் விஜயாவுமே இருந்துகிட்டு இருந்தாலும் நீ இந்த இவ்வளவு பெரிய விஷயத்த நம்ம வீட்டுல மறைச்சது பெரிய தப்புமா, நீ எதா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா, நீ ஏன் சொல்லாம இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேசுற டோனே கொஞ்சம் கொஞ்சமா எப்பவும் போல ரோகிணிக்கு ஆதரவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் மீனாவும் இருந்துட்டு ரோகிணிக்கு ஆதரவா பேசுற மாதிரி, ஏன் ரோகிணி இந்த மாதிரி வந்து குழந்தையோட வளர்ச்சி கம்மியா இருக்குன்னு என்கிட்ட நீங்க சொல்லிருந்தீங்கன்னா நாட்டு மருந்து எவ்வளவு மருந்து இருக்கு, அது மூலமா உங்களோட குழந்தைய சரி பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி வந்து யார்கிட்டயும் சொல்ல முடியாத அப்படி ஒரு சில்லி ரீசன்ஸ்னால நீங்க இந்த மாதிரி குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டீங்க, இவ்வளவு நீங்க கேர்லெஸ்ஸா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அவங்க கிட்ட கோவப்படுறாங்க. ஆனா அதே நேரத்துல பக்கத்துல இருக்க சுதியுமே இருந்துகிட்டு ரோகிணி உண்மையிலுமே நீங்க பண்ணது ரொம்ப தப்பு, இது பெரிய தப்பு, சொல்லப்போனா அவங்க உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுறது எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா, ஆனா நீங்க இப்படி உங்களுக்கு வந்த பேபியை யார்கிட்டயுமே சொல்லாம நீங்க மறைமுகமா இப்படி பண்ணது சொல்லப்போனா நம்ம குடும்பத்துல இருந்து மறைச்சது எல்லாமே நம்ம குடும்பத்துக்கே பண்ண துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோகிணியுமே ரொம்ப கோபத்தோட அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பக்கத்துல இருக்க முத்துமே வந்துட்டு எனக்கு என்னமோ இவ வேற ஏதோ பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன், இவ வேற ஏதோ ஒரு பொய்ய சொல்லி வீட்டுல இருக்க எல்லாரும் ஏமாத்துற மாதிரி தெரியுதுன்ட்டு அவங்களுமே ரோகிணியே கொஞ்சம் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் ரோகிணியுமே இருந்துகிட்டு பயங்கரமா அழுது ஆக்டிங் போட ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா அவங்க அழ ஆரம்பிச்ச உடனே எப்பவும் போலே விஜயா கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா இனிமேல் ரோகிணி கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் அண்ணாமலை இருந்துகிட்டு இங்க பாருமா ரோகிணி, இதுதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா முதல்ல வீட்டுல சொல்லணும், வீட்டுல இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணணும், இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம நம்ம குடும்பத்துக்கு வர வேண்டிய மொத வாரிசை நீ இப்படி பண்ணிட்ட தெரியுமா, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அவரோட பங்குக்கு கொஞ்சம் திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் மனோஜுமே இருந்துட்டு அப்பா மன்னிச்சிருங்கப்பா, இது என் மேலதான் தப்பு, நான் தான் ரோகிணிக்கு நிறைய ப்ரெஷரை கொடுத்துட்டேன், சொல்லப்போனா நான் கரெக்டா பேசியிருந்தேன் அப்படின்னா ரோகிணி இந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் ரோகிணிக்காக பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் சரி விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் விஜயாவும் இருந்துகிட்டு சரி சரி அப்ப என் மருமக தான் உண்மையிலுமே முதல்ல கர்ப்பமா இருக்கா, அப்பனா என் மருமக தான் அடுத்த பிள்ளை எனக்கு தருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாவை பார்த்து டீஸ் பண்ற மாதிரி ரொம்பவே கோபத்தோட அவங்கள பார்த்து நக்கலா பேசிட்டு அவங்களுமே உள்ள போயிடுறாங்க.
அதே நேரம் கிச்சன்ல போய் இந்த பக்கம் மீனாவுமே வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எப்படி இந்த விஷயம் முத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தேகமா யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் முத்துமே டைரக்டா கிச்சன் வராரு. கிச்சன் வந்துட்டு என்னாச்சு மீனா, இப்போ உன்னோட பிரச்சனை தீர்ந்துச்சா, இப்போ நீ கிளியரா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப முத்துக்கிட்ட வந்து எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க, அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கிறப்போ, இந்த மாதிரி நீயும் ஸ்ருதியும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அப்பதான் இந்த பிரச்சனையை ஒரேடியா முடிச்சு வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் விசாரிச்ச விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாரு. அப்ப இந்த பக்கம் மீனாவுமே இருந்துகிட்டு ஏங்க இப்படி பண்றீங்க, இப்ப நம்ம ஏதாவது பண்ண போய் நம்ம மேலதானே கெட்ட பேர் வருது, எப்படினாலும் அவங்க எப்படினாலும் தப்பிச்சு போயிடுறாங்க ரோகிணி, அப்புறம் நம்ம தான் கெட்ட பேர் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது, என் மனைவியோட ப்ரெஷரை நான் தான் குறைக்கணும், உனக்கு என்ன ப்ரெஷர் இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் முடிச்சு வைக்கிறேன், தேவையில்லாம நீ டென்ஷன் ஆயிட்டோ இந்த வீட்டுல இருக்கவங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டோ நீ உன்னோட எண்ணங்களை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாக்கு இங்க முத்துவுமே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப மீனாவுமே சிரிச்சுக்கிட்டு நீங்க தான் என்னோட ப்ரெஷர்லாம் குறைச்சிட்டீங்களே, இதுக்கு மேல நான் யோசிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. ஆனா இங்க முத்துவோட மைண்ட்ல மட்டும் ஒரு பயங்கரமான ப்ரெஷர் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ரோகிணி பண்ணது தப்பான விஷயம், அது மட்டும் இல்லாம இவ அப்படி பண்ணிருக்க ஆளே கிடையாது, இதுக்கு மேல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ரோகிணியை ஃபாலோ பண்ணி அவ பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கவனிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அங்க முத்துமே கொஞ்சம் ரோகிணி மேல ஒரு சின்ன கண்ணை வைக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல எப்பவும் போல ஸ்ருதியுமே இருந்துகிட்டு பயங்கர குழப்பத்தோட ரோகிணியோட நடவடிக்கைகள்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா ரோகிணியோட நடவடிக்கைகள் ஒண்ணுமே சரியில்லை, அவங்க அப்பா கிட்ட இது வரைக்கும் வீடியோ கால் பண்ணி கொடுக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா வெளிநாட்டுல பணக்காரரா தான் இருக்காரா, அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பணக்கார குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கு, அவங்க பண்ற விஷயங்களுக்கும் அவங்க சொல்ற விஷயங்களுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியுமே இந்த பக்கம் ரோகிணி மேல ஒரு கண்ணை வச்சிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் ரோகிணி பண்ண ஏமாத்து வேலையை யார் தான் கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இதை விட முக்கியமா இன்னுமே மனோஜ் முட்டாளாவே இருக்கிறதுனால அவரை ஈஸியா ஏமாத்திட்டு இருக்காங்க ரோகிணி. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் ரோகிணியோட உண்மைகள்லாம் வெளியில வர்றப்போ அங்க வீட்டுல இருக்கவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா நம்ம பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.